இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மிகவும் விறுவிறுப்பாக இலங்கையில் நடைபெற்று முடிந்திருக்கும் வேளையில் அதில் விசேடமாக அம்சமாக இருப்பது பெண் பிரதிநிதிகள் இருபத்தி இரண்டு பேரை உள்ளடங்கியதாக இந்த முறை பாராளுமன்றம் இருக்கப் போகின்றது என்பது ஒரு விசேட அம்சமாக இருக்கிறது. அதில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து இருபது பேர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இரண்டு பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் முதலாவதாக முத்துமெனிகே ரத்வத்த திகாமடுல்ல மாவட்டம், அம்பிகா சாமுவேல் பதுல்ல மாவட்டம், நிலந்தி கோட்டாச்சி களுத்துறை மாவட்டம், ஒஷானி உமங்கா களுத்துறை மாவட்டம், டாக்டர் கௌசல்யா ஆரியரத்ன கொழும்பு மாவட்டம், சமன்மலி குணசிங்க கொழும்பு மாவட்டம், டாக்டர் ஹரிணி அமரசூரிய கொழும்பு மாவட்டம். இவரை பற்றி விசேடமாக கூற வேண்டும். பிரதமர் ஹரிணி அமரசூரிய கொழும்பு மாவட்டத்தில் ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று முதலிடத்தை பெற்றுக் கொண்டது ஒரு பெருமைக்குரிய விடயமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக சரோஜா பால்ராஜ் மாத்தறை மாவட்டம், நிலூஷா கமகே ரத்னபுர மாவட்டம், சாகரிகா அத்தவுட கேகல மாவட்டம், கீதா ரத்னகுமாரி குருநாகல மாவட்டம், ஹிருணி விஜயசிங்க புத்தளம் மாவட்டம், சதுரி கங்கனி மொனராகல மாவட்டம், துஷாரி ஜெயசிங்க கண்டி மாவட்டம், ஹசாரா பிரேமதிலக காலி மாவட்டம், தீப்தி வாசலகே மாத்தளை மாவட்டம், அனுஷ்கா திலகரத்ன நுவரெலிய மாவட்டம், கிருஷ்ணன் கலைச்செல்வி நுவரெலிய மாவட்டம், ஹேமாலி வீரசேகர கம்பஹா மாவட்டம். அடுத்ததாக லக்மாலி ஹேமச்சந்திர தேசிய பட்டியலில் தெரிவு செய்யப்பட்டிருப்பது ஒரு முக்கியமான விடயம். அடுத்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இரண்டு பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது சமித்ரா கிரியல்ல கண்டி மாவட்டம், ரோஹிணி குமார விஜயரத்ன மாத்தளை மாவட்டம்.